வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் பிசி ஸோ பிசி அல்டிமேட்டில் எபிசோட் டுவெண்ட்டி டூவை பொறுத்த வரைக்கும் தமிழ் கேள்விகள் தான் கொடுத்துருக்கோம் சரிங்களா தமிழ் கேள்விகள் மொத்தம் யூஷுவல் இருபத்தஞ்சு கேள்விங்க இருக்கும் அதுல ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் கதிரவனின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சரிங்களா இதுக்கு புதனா ஞாயிறா சந்திரனா செவ்வாயா அப்படின்னு கேட்டிருக்காங்க இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன் பி ஞாயிறு தான் ஓகேவா கதிரவனின் மற்றொரு பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஞாயிறு அப்ப நம்ம சொல்றோம்ல சூரியன் சூரியன் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கதிரவனின் வடமொழி பெயர் சரிங்களா வடமொழி பெயர் தான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சூரியன் ஓகேவா கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு கதிரவனின் வடமொழி பெயர் அப்படின்றது தான் வந்து சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் ஓகேவா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்ப்போமா உடல் நோழிக்கு டேஷ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க இதுக்கு அவுததம் இனிப்பு உணவு உடையின் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க சரிங்களா நம்மளுக்கு நோய் வரும்போது நம்மளுக்கு என்ன தேவைங்க மருந்து தேவை கரெக்ட் தானே ஸோ மருந்துக்கு இன்னொரு பேரு தான் ஔதகம் ஓகேவா சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஓகேவா சோ உடல் நோய்க்கு ஔடதம் தேவை இல்லைன்னா மருந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் ஓகேவா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க மண் மரம் காற்று போன்றவை எவ்வகை பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இது என்னன்னு கேட்டீங்கன்னா நம் முன்னோர்கள் வந்து ஒரு சில விஷயத்தை குறிக்கிறதுக்காக மட்டுமே வந்து பேர் வச்சிருப்பாங்க ஆனா அதுக்கான ரீசன் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது சரியா சோ எந்த காரணமும் இல்லாம ஒரு பொருளை குறிக்கிறதுக்காகவே வச்ச பேர் தான் இது குறிப்பேர்கள் சரியா மண்ணுன்னு சொல்றோம் எதுக்காக அதை மண்ணுன்னு சொல்றோம் தெரியாது ஓகேவா மரம் சொல்றோம் எதுக்காக மரம் சொல்றோம் அதே மாதிரிதான் காற்று எதுக்காக காற்றுன்னு சொல்றோம் அதெல்லாம் தெரியாது ஆனா இந்த மாதிரி இருந்தா அது மரம் இப்படி இருந்தா அது மண் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல சோ பேர் வச்சனால அது பேர் வந்து என்னன்னு சொல்றோம் நம்ம மண்ணு மரம்னு அப்படியே நம்ம வழி வழியா சொல்லிட்டே வரும் ஓகேவா சோ அது பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இடுகுறி பெயர்கள் சரியா சோ காரணமே இல்லாம ஏற்கனவே வச்ச ஒரு பேரை நம்ம அப்படியே பின்பற்றிட்டே வரதுனால அது பேரு இடுகுறி பெயர்கள் அப்படின்னு சொல்லலாம் சோ காரண பெயர்கள் எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு சொல்லலாம் இப்போ நாற்காலி அப்படின்னு வச்சுங்களேன் நாலு கால்களை இருக்கிறதுனால அதுக்கு நாற்காலின்னு சொல்றோம் சரியா சோ இதெல்லாம் வந்து என்னன்னு சொன்னோம் காரண பெயர்கள் ஒரு காரணம் கருதி வச்சிருப்பாங்க ஓகேவா நாற்காலி அப்ப நாற்காலி என்னும் நான்கு கால்கள் இருக்கு பறவை பறக்கிறதுனால அது பேர் பறவை சோ இதெல்லாம் வந்து காரண பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் இது ரெண்டுமே வந்து இலக்கணம் பண்பு பெயரும் தொழிற் ஓகேவா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க தமிழின் கிளை மொழிகளில் அல்லாதது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இதுக்கு கன்னடம் மலையாளம் தெலுங்கு இது ஈஸியான மலையாள இந்த கன்னடம் மலையாளம் தெலுங்கு உருது நாலு ஆப்சன் கொடுத்திருக்காங்களா இதுல கன்னடம் மலையாளம் தெலுங்கு இது மூணுமே திராவிட மொழிகள் ஓகேவா இந்த மூணு திராவிட மொழிகளும் தமிழில் தான் பிரிஞ்சு வந்தது ஓகேவா சோ அதனால தமிழின் கிளை மொழிகள் எது எதுன்னு கேட்டீங்கன்னா கன்னடம் மலையாளம் தெலுங்கு இது மூணுமே சொல்லலாம் ஆனா கொஸ்டின் என்ன கேக்குறாங்க தமிழின் கிளை மொழிகளில் இல்லாதது எது அப்படின்னு வந்து கேக்குறாங்க சோ இல்லாதது எதுன்னு கேட்டீங்கன்னா உருது ஓகேவா சோ கொஸ்டின் நம்பர் போருக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உருது நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க சொல்லின் முதலில் மட்டும் இடம் பெறுவது அப்படின்னு சொல்லிட்டு ஐகார குறுக்கம் அவுகார குறுக்கம் ஆயுத குறுக்கம் மகர குறுக்கம் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க சரிங்களா இல்ல ஐகார குறுக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு எபிசோட்ல சொல்லியிருப்போம் என்னது ஐகார குறுக்கம் சொல்லின் முதலிலும் வரும் இதையிலும் வரும் இறுதியிலும் வரும் ஆனா அவங்க கேட்கறது சொல்லின் முதலில் மட்டும்தான் சோ அவுகார குறுக்கம் மட்டுமே தான் சொல்லின் முதலில் வரும் சரியா சொல்லோட முதல்ல மட்டும்தாங்க வரும் நீங்க வந்து சென்டர் எல்லாம் எழுத முடியாது அதே மாதிரி கடைசியில எழுத முடியாது சரிங்களா சோ சொல்லின் முதலில் மட்டுமே வருவது எது அவுகார குறுக்கம் ஓகேங்களா என்னும் எழுத்து தன் மாத்திரை அளவில் குறைந்து ஒலிப்பதற்கு அவகார குறுக்கம் அப்படின்னு பேரு அதே மாதிரி மகர குறுக்கம்னா இம் என்னும் எழுத்து தன் மாத்திரை அளவில் குறைந்து ஒழிப்பதற்கு மகர குறுக்கம் ஆயுத தெரியும் அக்கு என்று எழுத்து தன் மாத்திரை அளவில் குறைந்து ஒழிப்பதற்கு ஆயுத குறுக்கம் அப்படின்னு பேரு சரியா சோ இந்த டெஃபினிஷன்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்க அதுவும் நம்மளுக்கு யூஸ் ஆகும் ஓகேங்களா நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க யாண்டு என்று சொல்லும் சாரி யாண்டு என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க நல்லா புரிஞ்சுங்க எனதா எவ்வளவா எது அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்கு அப்படின்றது சொல்லின் பொருள் சரியா யாண்டு என்னும் சொல்லின் பொருள் என்னது எங்கு தான் வந்து மாத்தி அந்த காலத்துல அப்படி கேட்பாங்க ஓகேங்களா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம் முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க முதன் முதலில் உரையாற்றிய இடம் சோ தூத்துக்குடியா காரைக்குடியா சாயல்குடியா மன்னார்குடியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சாயல்குடி அப்படின்றது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஓகேவா சோ முத்துராமலிங்க தேவர் வந்து முதன்முதலில் உரையாற்றிய இடம் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சாயல்குடி சரிங்களா மூணு மணி நேரம் பேசியிருப்பாரு என்ன தலைப்புல பேசிருப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா விவேகானந்தரின் பெருமைகள் விவேகானந்தரின் பெருமைகள் அப்படின்ற தலைப்புல மூணு மணி நேரம் பேசியிருப்பாரு ஓகேங்களா தெரிஞ்சுங்க இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த கூட்டத்துல பெருந்தலைவர் காமராசரோ வந்து கலந்துருப்பாரு ஓகேங்களா சோ முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சாயல்குடி இதுல மூணு மணி நேரம் அவர் பேசியிருப்பாரு எதை பத்தி பேசியிருப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா விவேகானந்தரின் பெருமைகள் அப்படின்ற டாபிக் பத்தி பேசியிருப்பார் ஓகேவா இந்த கூட்டத்துல பெருந்தலைவர் காமராசரோ கலந்திருப்பார் ஓகேங்களா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா பொறுத்துக பந்தர் இது வந்து எந்த வகையான போலி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இந்த பந்தர் இதை வேற எப்படியும் சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பந்தல் அப்படின்னும் சொல்லலாம் சரிங்களா சோ போலி அப்படின்றது மூன்று வகையா பிரிச்சுட்டு முதற் போலி இடை போலி கடை போலின்னு அது இல்லாம முற்றுப்போலின்ற ஒரு கான்செப்டும் இருக்கும் ஓகேவா இதுல கடைசியா இங்க பாருங்க இருக்கு பதிலாதான் இல்லு வந்திருக்கு ஓகேவா இதுக்கு மீனிங் மாறாதுங்க அதாங்க போலியில முக்கியமான விஷயம் சரியா பந்தல் என்னாலும் சரி பந்தல் என்னாலும் சரி மீனிங் மாறாது ஓகேவா ஸோ இங்க இல்லை இங்க வந்திருக்கு கடைசியாக தான் சேஞ்ச் ஆயிருக்கு ஸோ கடைசியா சேஞ்ச் ஆனதுனால இது கடை போலி ஸோ ஆப்ஷன் வந்து இங்க நாலு ஓகேவா ஸோ நாலுல ஸ்டார்ட் ஆகுது ரெண்டு ஆப்ஷன் இருக்கு பாத்துக்குவோம் நெக்ஸ்ட் மைஞ்சு அப்படின்றாங்க பாத்தீங்களா இத மஞ்சு அப்படின்னும் வந்து சொல்லுவாங்க ஓகேங்களா சோ அப்ப எங்கே சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மை ஃபர்ஸ்ட் ஓகேவா ஃபர்ஸ்டே சேஞ்ச் ஆயிருக்கு சோ அப்படி இருக்கும்போது போது இத முதற் போலி அப்படின்னு சொல்லலாம் ஃபர்ஸ்டே தானே சேஞ்ச் ஆயிருக்கு சோ அதனால அது வந்து முதற் ஓகேவா சோ நெக்ஸ்ட் அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல இது என்னன்னா ஐந்து நம்மளே இப்ப அப்படி தானே சொல்றோம் அஞ்சு அஞ்சு ரூபாய் தரேன் அஞ்சு ரூபாய் தரேன் அப்படின்றோம் ஆனா அதுக்கு உண்மையான பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐந்து ஐந்து ரூபாயே தரேன் அப்படின்னு தான் அர்த்தம் சரியா சோ அஞ்சுன்னு சொல்ல சொன்னா நம்ம ஃபுல்லா மாத்தி ஐந்து சாரி ஐந்துன்னு சொல்ல சொன்னா நம்ம ஃபுல்லா மாத்தி அஞ்சுன்னு சொல்றோம் சரியா சோ அதனால இது பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முற்றுப்போலி ஃபுல்லாத்தையும் மாத்திட்டோம்ல அதனால முற்றுப்போலி அப்படின்னு அர்த்தம் சரியா அரையர் இத அரையர் இப்படியும் சொல்லலாம் சரியா மீனிங் மாறாது சோ ரை இருக்க வேண்டிய இடத்துல ரா வந்தாலும் மீனிங் மாறாது அதனால இத பாருங்க சென்டர்ல மாறி இருக்கா அதனால இது பேர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இடை ஓகேவா இடை போலி அப்படின்னு சொல்லலாம் சரியா இப்போ என்ன ஆப்ஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க நாலு ஒன்னு ரெண்டு மூணு சரிங்களா நாலு ஒன்னு ரெண்டு மூணு சோ ஆப்ஷன் பி தான் இந்த क्वेश्चनக்கான ஆன்சர் ஓகேங்களா நெக்ஸ்ட் क्वेश्चन பாப்போமா தொல்காப்பியம் கடர் பயணத்தை டேஷ் வழக்கம் என்று கூறுகிறது அப்படிን கேட்பாங்க இது முக்கியமான क्वेश्चन நிறைய முறை கேக்குறாங்க சரிங்களா சோ தண்ணீர் நன்னீர் தண்ணீர் முன்னீர் கண்ணீர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன் சி முன்னீர் வழக்கம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க சரிங்களா தொல்காப்பியம் வந்து கடற்பயணத்தை சரிங்களா நம்ம கடல்ல பயணம் செய்கிறோம் பாத்தீங்களா அதை என்னன்னு சொல்லியிருப்பாங்க முன்னீர் வழக்கம் முன்னீர் வழக்கம் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க ஓகேங்களா இதை தெரிஞ்சிக்கங்க சோ நெக்ஸ்ட் கொஷின் கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இதுக்கு நாலு ஆப்ஷனா அவங்க கொடுத்துருக்குது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கான் நங்கூரம் கன்னடை சமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க சரிங்களா சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி சுக்கான் அப்படின்னு சொல்லலாம் சரியா அப்ப நங்கூரம்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கப்பலை ஒரு இடத்துல செடியா நிக்க சரிங்களா தமிழில் எப்படி சொல்லலாம் கப்பலை ஒரு இடத்துல நிலையாக நிக்க வைக்க பயன்படுவது எதுன்னு கேட்டீங்கன்னா நங்கூரம் சரிங்களா நங்கூரம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கப்பலை ஒரு இடத்துல செடியா நிக்க வைக்கிறதுக்கு பயன்படுறது சரிங்களா நீ சொன்ன வார்த்தை நங்கூரம் மாதிரி இருக்குன்றாங்கள அப்படினா என்ன அர்த்தம் செடியா இருக்கு நிலையானதா இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம் சரியா சோ நங்கூரம் அப்படின்றது நல்லா ஞாபகம் வச்சுக்க ஸ்டெடியா நிக்க வைக்கிறதுக்கு பயன்படுறது ஓகேவா சோ நெக்ஸ்ட் உங்களுக்கான ஒரு கொஸ்டின் கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் மர ஆணிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் மர ஆணிகள் மர ஆணிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது சரிங்களா இத கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர் சொல்லுங்க ஓகேங்களா கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் மர ஆணிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது இது உங்களுக்கான ஃபர்ஸ்ட் क्वेश्चन ஓகேவா சோ நெக்ஸ்ட் क्वेश्चन பாருங்க பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது எதுன்னு சொல்லிட்டு மயில் குடியில் கிளி அன்னம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மயில் தான் பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் எதை குறிப்பிடுறாங்க மயில குறிப்பிடுறாங்க ஓகேங்களா நெக்ஸ்ட் பள்ளி தலம் கோயில் செய்குவோம் என்று பாடியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இதுக்கு திருக்குறளார் இவர் யாருன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம் சரிங்களா வி முனிசாமி அப்படின்றவர் தான் திருக்குறளார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் திருவள்ளுவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்ல பாரதிதாசனா இல்ல பாரதியாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா பாரதியார் அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஓகேங்களா சோ பள்ளி தலம் கோயில் செய்குவோம் என்று பாடியவர் யார் பாரதியார் ஓகேங்களா நெக்ஸ்ட் மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க தெரியும் இளங்கோவடிகள் யாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும் சிலப்பதிகாரத்தை எழுதியவர் சேர மரபினர் ஓகேங்களா சோ இவர் வந்து எந்த மலைக்கு முதன்மை அதாவது முக்கியத்துவம் கொடுத்து பாதி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இமயமலையா இல்ல மலையா பொதிகை மலையா இல்ல விந்திய மலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சரிங்களா இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதிகை மலை ஓகேவா பொதிகை தான் அவர் வந்து என்ன பண்ணிருப்பாரு சிறப்பித்து பாதிப்பாரு அதாவது முதன்மை கொடுத்து பாதிப்பாரு சரிங்களா இது என்ன டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு சரிங்களா திருநெல்வேலி சோ பொதியை மலை வந்து திருநெல்வேலி டிஸ்டிக்ட்ல இருக்கு உங்களுக்கான இன்னொரு கேள்வி தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் எது சரிங்களா தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படுவது எது ஓகேங்களா இது உங்களுக்கான செகண்ட் கொஸ்டின் ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்ப்போம் தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இதுல வீரமாமுனி அவர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம வீரமாமுனி அவரை டிக் பண்ணியிருப்போம் ஆனா பாரதிதாசன் தந்தை பெரியார் பெருஞ்சித்திரனார் வா சிதம்பரனார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இந்த ஆப்ஷன்ல தந்தை பெரியார் தான் தமிழ் சீர்திருத்த பணியில ஈடுபட்டவர் ஓகேங்களா சோ அதனால தந்தை பெரியார் தான் இதுக்கான ஆன்சர் ஓகேங்களா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாப்போமா வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சரிங்களா வல்லினம் வல்லின எழுத்துக்கள் எங்க பிறகு மார்புல பிறக்கும் சரிங்களா வல்லின எழுத்து மார்புல பிறக்கும் ஓகேங்களா மெல்லின எழுத்து சோ மெல்லின எழுத்து எங்க பிறக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூக்குல பிறக்கும் அப்படின்னு சொல்லும் போது மூக்குல இருந்துதான் அந்த சவுண்ட் வரும் ஓகேங்களா மெல்லின எழுத்து மூக்கு வல்லின எழுத்து மார்பு ஓகேங்களா இது ரெண்டுத்துக்கும் சென்ட்ரல்ல இருக்குதயினை எழுத்து எழுத்து கழுத்துல பிறக்கும் நல்லா புரிஞ்சுங்க மூக்கு மெல்லின எழுத்து மார்பு வல்லின எழுத்து இது ரெண்டுத்துக்குமே சென்ட்ரல் இருக்கிற கழுப்பு வந்து எது இதனை எழுத்து ஓகேவா இடையிலே கழுத்து இருக்கு அப்படி ஞாபகம் வச்சுக்க ஓகேவா இடையில கழுத்து இருக்கு ஆயுத எழுத்து தலை சரியா ஆயுத எழுத்து தலையில பிறக்கும் இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் ஆயுத எழுத்து தலையில பிறக்கும் மார்பு வந்து வல்லினை எழுத்து மூக்கு மெல்லினை எழுத்து கழுத்து இடையினை எழுத்து சரியா சோ நம்ம கொஸ்டின் என்ன வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சோ இதுக்கான ஆன்சர் மார்பு ஓகேவா சோ நெக்ஸ்ட் क्वेश्चन பாப்போமா வன்புகள் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க தொல்காப்பியம் அகநானூறு புறநானூறு சிலப்பதிகாரம் அப்படின்னு ஸோ இந்த கொஷனுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தொல்காப்பியம் ஓகேங்களா சோ தொல்காப்பியத்துல வன்புகழ் மூவர் தன் வரைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க ஓகேங்களா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம் ம் பொறுத்துக பாருங்க ஒரு மின்தூக்கி அப்படின்றாங்க சரிங்களா மின் தூக்கி அப்படின்னா என்னது லிப்ட் லிப்ட் தானே நம்மள தூக்கும் சரிங்களா சோ இது ஒண்ணு மின் நூல் இ புக் எலக்ட்ரானிக் புக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம்ல இப்ப நம்ம நிறைய டவுன்லோட் பண்ணி படிக்கிறோம் பாத்தீங்களா அதுதான் வந்து மின் புக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் சரியா மின் நூல் அப்படின்னு ஸோ இ புக் இது ரெண்டு மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர் சரிங்களா மின் படிக்கட்டு என்னன்னு சொல்லுவோம் எஸ்கலேட்டர் அப்படின்னு ஸோ மூணு சரிங்களா குருண்டகது குருண்டகது அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா காம்பேக்ட் டிஸ்க் காம்பேக்ட் டிஸ்க்னா ஒண்ணுமே இல்லைங்க நம்ம சிடி யூஸ் பண்றோம்ல டிவிடி விசிடின்னு சொல்லிட்டு அந்த சிடி யூஸ் பண்றோம் பாத்தீங்களா அதுதான் காம்பாக்ட் டிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க சிடி சரிங்களா காம்பாக்ட் டிஸ்க் அதுக்கு தமிழ்ல என்னன்னு பேரு குறுந்தகது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் ஓகேங்களா சோ ஆப்ஷன் என்ன வருது நாலு மூணு ரெண்டு ஒன்னு சோ அப்படியே தலைக்கியா நாலு மூணு ரெண்டு ஒன்னு சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரு ஆப்ஷன் பி ஓகேவா நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா சுதுசோறு இதற்கான இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க உண்மை தொகையா ஊமை தொகையா வினை தொகையா பண்பு தொகையா அப்படின்னு ஓகேவா இல்ல ஊமை தொகை ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம் மதிமுகம் அப்படின்ற ஒரு இதுவு சரிங்களா மதி போன்ற முகம் அதாவது சந்திரனை போன்ற முகம் மதினா சந்திரன் சந்திரனை போன்ற முகம் சோ அப்படியே கம்பேர் பண்ணி சொல்றாங்கல்ல ஊமையா எத்துக்க சரியா பேஸ் பாரு சந்திரனை போல அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓமையா தொகைனா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உம் என்னும் எழுத்து மறைந்து வருவது தாய் தந்தை அப்படின்னு சொல்றோம்ல ஆனா அதை எப்படி சொல்லலாம் தாயம் தந்தையும் சொல்லணும் நம்ம பாருங்க வந்து தாய் தந்தை அப்படின்னு சொல்றதுனால அத உண்மை தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் ஓகேவா தொகைனா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூன்று காலத்தையும் காட்டணும் சரியா மூன்று காலத்தையும் காட்டணும் இதுக்கு நான் ஏற்கனவே இன்னொரு எக்ஸாம்பிளும் சொல்லியிருப்போம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஊறுகாய் அப்படின்னு சரியா ஊறுகாய் எப்படி சொல்லலாம் ஊரிய காய் ஊறுகின்ற காய் ஊரும் காய் அப்படின்னு சொல்லிட்டு மூணு காலத்திலயும் சொல்லலாம் நிகழ்காலம் காலம் இறந்த காலம் எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு சரியா அப்ப வினைத்தொகை அப்படின்றது மூணு காலத்தையும் காட்டும் பண்பு தொகை அப்படின்னா என்ன சார் அப்படின்னா விகுதி மறைந்து வருவது சரியா மை விகுதி மறைந்து வருவது இதுக்கும் எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பேன் கருங்குயில் அப்படின்னா அதை எப்படி பிரிக்கலாம் கருமை கூட்டல் குயில் பாருங்க கருமை கூட்டல் குயில் இதுலதான் இந்த மை விகுதி மறைந்து இங்க கூ இருக்கிறதுனால இங்க இங்கு வந்திருக்கும் இணை எழுத்துக்கள்ல அதனால்தான் கருங்குயில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லறோம் ஓகேவா சோ அதே மாதிரி வேற என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம் செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம்ல விகுதி மறைந்து வருவது பண்பு தொகை நம்ம கொஸ்டின் இலக்கண குறிப்பு என்ன இந்த என்னும் முக்காலத்தை காட்டும் சரியா பாருங்க சுட்ட சோறு சுடுகின்ற சோறு சுடும் சோறு சுட்ட சோறுனா ஏற்கனவே அந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்ப இறந்த காலம் சுடுகின்ற சோறுனா இப்ப நந்தினு இருக்கு சரியா அப்ப நிகழ்காலம் சுடும் சோறுனா எதிர்காலத்துல நடக்கும் சரியா சோ அப்ப மூணு காலத்தையும் காட்டுறதுனால இதுவும் வினைத்தொகை தான் சரியா அப்ப சுடு சோறு அப்படின்றது அதுக்கான இலக்கண குறிப்பு என்ன வினைத்தொகை ஓகேவா நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா பொறுத்துக வெண்பா அப்படின்னா என்ன ஆசிரியர் பா கலிப்பா வஞ்சிப்பா சரிங்களா பாவின் வகைகள் மொத்தம் நாலு இருக்கும் அதான் சொல்லிருக்காங்க ஓசைகளையும் அந்த சைடு குத்துருக்காங்க சரிங்களா வெண்பாவின் ஓசை என்ன அப்படின்னு ஓசை செப்பல் ஓசை அப்படின்னு சொல்லலாம் சரியா வெண்பாவின் ஓசை செப்பல் ஓசை இந்த செப்பல் ஓசை அப்படின்னா எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேர் உரையாடல் போன்ற ஓசை சரியா இருவர் உரையாடல் போன்ற ஓசை சோ வெண்பாவில நூல்கள் எல்லாமே அந்த எல்லாமே எப்படி இருக்கும் ரெண்டு பேர் பேசுற மாதிரி அந்த சரியா சோ வெண்பா அப்படின்னாலே செப்பல் ஓசை அதை ஞாபகம் வச்சுக்கீங்க சரிங்களா சோ நெக்ஸ்ட் ஆசிரியர் பா அப்படின்றது என்ன ஓசை அப்படின்னு கேட்டீங்கன்னா அகவல் ஓசை அப்படின்னு சொல்லலாம் ஓகேவா ஆசிரியர் பாவின் ஓசை வந்து அகவல் ஓசை அப்படின்னு சொல்லலாம் எப்படி சார் மயில் அகவது போன்று மயில் அகவுவது போன்று ஒருவர் பாதம் ஓசை ஒருவர் பாதம் ஓசை சோ மயில் எப்படி கத்துமோ அது அகவு அப்படின்னு தான் சொல்லுவாங்க சரியா மயில் அகவும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க சோ மயிலோட ஓசை அகவும் மயில் அகவுவது போன்று ஒருவர் பாடும் ஓசைதான் அகவல் ஓசை அப்படின்னு குத்திருப்பாங்க சரிங்களா சோ அந்த ஓசையில என்னென்னலாம் செய்யல் வருதோ அதெல்லாம் ஆசிரியர்பா அப்படின்னு சொல்லலாம் ஓகேவா சோ ஆசிரியர்பானா அகவல் ஓசை இது ரெண்டு

தமிழ் விது தூது டேஷ் என்னும் இலக்கிய வகையை சேர்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க சரிங்களா இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சிற்றிலக்கியம் சோ தமிழ் விதித்தூது தூது அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியும் சரிங்களா தமிழ் விதித்தூது எந்த வகை இலக்கிய வகையை சார்ந்தது சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது ஓகேங்களா சிற்றிலக்கியங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க சிற்றிலக்கியம் மொத்தம் எத்தனை கமெண்ட் ஓகேங்களா நெக்ஸ்ட் காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே எந்த காலமும் நிலையா இருப்பதும் தமிழே இவ்வரிகளில் பயின்று வரும் நயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்க முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை ரெண்டு எத்தனை கா கா தான் ஸ்டார்ட் ஆகுது சோ இது இது ஒரு அடி இது ஒரு அடி சரியா லைன்னு சொல்ல மாட்டோம் இது முதல் அடி இது இரண்டாம் அடி சரிங்களா சோ அடி மோனை வந்திருக்கு இங்க ஆப்ஷன்ல மோனைன்னு சிம்பிளா சொல்லிருக்காங்க அதனால நம்ம என்ன பண்ணலாம் மோனை அப்ப கண்டிப்பா இருக்கு சரியா சோ அப்ப இது வரதுக்கு சான்ஸே இல்ல ஏனா இதுல மோனையே கொடுக்கல ஓகேவா சோ நெக்ஸ்ட் பாருங்க இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை சரியா முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை சரியா அப்ப எதுகையும் வந்திருக்கணும் இங்க பாருங்க எதுகை இல்லவே இல்லை மோனையும் இல்ல சோ ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆப்ஷன் வர சான்ஸே இல்லை ஒண்ணு வந்தா சி இல்லனா டி ஓகேங்களா அந்தாதி அப்படின்னா என்னன்னா இங்க லாஸ்டும் இங்க இருக்கிற ஃபர்ஸ்டும் ஒரே மாதிரி இருக்கணும் சரிங்களா சோ அந்தாதி வரவும் சான்ஸ் இல்லை நல்லா புரிஞ்சுங்க மோனை எதுகை இய்பு எல்லா இடத்துலயும் பாருங்க முடிச்சிருக்காங்க சரிங்களா அதனால அது இய்பு தொதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் ஓகேங்களா முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு இரண்டாம் எழுத்தும் ஒன்றி வந்திருக்கு இயல்பாகவும் இருக்கு சரியா தமிழே தமிழேன்னு முடிச்சிருக்காங்கன்னா இன்னொரு இடத்துல இல்லைன்னு குத்துருப்பாங்க அப்படியே ஆப்போசிட்டா எனக்கு நீ முரணாவே இருக்க எப்ப பார்த்தாலும் அப்படின்னு சொல்றாங்கல்ல சோ அது மாதிரி ஒன்னு ஆரம்பிக்கும் போது பாசிட்டிவா சொல்லிட்டு இன்னொரு விஷயம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவா சொல்லியிருப்பாங்க அதுதான் முரன் ஓகேவா இயல்புனா எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி பாசிட்டிவாவே இருக்கும் சரியா தமிழே தமிழே தமிழேன்னு சோ அதுதான் இயல்பு ஓகேங்களா சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரு ஆப்ஷன் சி நெக்ஸ்ட் கொஸ்டின் பாப்போமா நிலைகளோடு தொடர்பில்லாதது எது அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் அகழி ஆறு இளஞ்சி புலரி அப்படின்னு சரிங்களா இதுல புலரி அப்படின்னா ஒன்றும் இல்லை சூரியனுக்கு இன்னொரு பேர் வந்து நம்ம புலரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் ஓகேங்களா சூரியன் இல்ல விடியல் விடியலுக்கு இன்னொரு பேரும் வந்து நம்ம புலரின்னு சொல்லலாம் பாருங்க அகழி நீர்நிலைகள் தான் இதெல்லாம் சரியா அகழிய கோட்டைக்கு வெளியே கற்ற ஒரு தான் அகழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சரியா ஆறு தான் என்னன்னு நம்மளுக்கே தெரியும் ஓகேவா இளஞ்சி அப்படின்னா என்னன்னா பல வகையான பயன்பாத்திற்கு அந்த காலத்துல பயன்படுத்தின ஒரு நீர்நிலை தான் என்னன்னு கேட்டீங்கன்னா இளஞ்சி அப்படின்னு சொல்லலாம் ஓகேங்களா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்ப்போம் பொருத்தமான விடையை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க நீரின்று அமையாது உலகு இது யார் சொன்னது அவ திருவள்ளுவர் தான் சொல்லியிருப்பாரு சரிங்களா நீரின்றி அமையாது உலகு சரிங்களா நீரின்று அமையாது யாக்கை அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா அவ்வையார் இது அவ்வையார் தான் சொல்லியிருப்பாங்க கரெக்ட் தான் அந்த சென்டென்ஸ் ஓகேவா நல்லா புரிஞ்சுக்க நீரின்றி அமையாத உலகுன்னு சொன்னது திருவள்ளுவர் நீரின்று அமையாது யாக்கை அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா அவ்வையார் மாமழை போற்றதும் அப்படின்ற வார்த்தையை சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா இளங்கோவதிகள் சிலப்பதிகாரத்துல சொல்லிருப்பாரு சரிங்களா இளங்கோவதிகள் சிலப்பதிகாரத்துல சொல்லிருப்பாரு மாமழை போற்றதும் அப்படின்னு சோ அப்படியே நேரம் நேரம் இருக்கு ஆன்சரு ஏக்கு தான் பிக்கு தான் சிக்கு மூணே தான் சோ ஒன்னு ரெண்டு மூணு ஆப்ஷன் பி தான் இந்த क्वेश्चनக்கான ஆன்சர் ஓகேங்களா சோ நெக்ஸ்ட் क्वेश्चन பாருங்க திருநாகர் குன்றில் ஒரு பாறையில் குடைப்பு சிற்பங்களாக உள்ளவை எது அப்படினு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இதுக்கான ஆன்சர் என்ன அப்படினு கேட்டிங்கனா நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க விலங்கு உருவங்களா தீர்த்தங்கரர் உருவங்களா தெய்வ உருவங்களா நாட்டிய மாடும் உருவங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கான ஆப்ஷன் தீர்த்தங்கரர் உருவங்கள் சரியா தீர்த்தங்கரர் உருவங்கள் தான் எங்க இருக்கும் திருநாதர் குன்றியில புதைப்பு சிற்பங்களாக இருக்கும் ஓகேங்களா நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க காண்பவர்களுள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க நச்சர் எழுதியிருக்காங்க சரிங்களா திருமலையரும் எழுதிப்பாரு தாமத்தரும் சோ திருக்குறளை பொறுத்த வரைக்கும் பத்து பேர் சரிங்களா பேர் உரை சொல்லிட்டு கமெண்ட் சரிங்களா எழுதியவர்களுள் சிறந்த உரை யார் எதிர்த்து அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நல்லார் இது யாரு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியவர் ஓகேவா சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியவர் சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியவர் ஓகேவா அதிகாருக்கு நல்லார் வந்து யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க ஸோ இவங்க மூணு பேருமே வந்து திருக்குறளுக்கு உரை எழுதினவங்க தான் பத்து பேர்ல இவங்க மூணு பேரு ஓகேங்களா சோ உரை எழுதவில்லைன்னு கேட்டனால நம்ம அதிகாருக்கு நல்லார் அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸோ உங்களுக்கான கேள்வி என்னன்னு கேட்டாச்சு இல்லை அதுக்கான ஆப்ஷனு சரி ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க சரிங்களா நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் நன்றி